பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும் அப்பா. என்ன சுணக்கமா இருக்கு? என்ன நடக்கிறது?
தம்பி என்னப்பா பிரச்சனை? உன் பிரச்சனை? ஏ இரு, ஏன் அமைதியா இருக்க? அவர் பாடினது பிடிக்கலையா?
இல்ல பாருனாப்புல பாடி முடிச்சவனா பல்லாண்டு காலம் பல்லாண்டு வாழணுங்கிறாப்புல.
சரி சரி.
அதைத்தான் அவர் பாட்டுல பாடினாப்புல அவர் பாட்டுல சொல்றாப்புலன்னு யோசனையிலே இருக்கு.
எப்பா அவர் என்ன சொன்னா சரி, உங்களுடைய விருப்பம் என்ன? அவர் சொல்லிட்டு போட்டோம்
அது எப்படி அவர் பாட்டுல சொன்னா நியாயமாகுமா?
தானே. ஆனா நான் சொல்றேன், நீங்க நல்லா இருப்பீங்க,
அதே நல்லா தானே இருக்கும்.
இன்னும் நல்லா இருப்பீங்க. இன்னும் எத்தனை பொம்பளைங்க உங்கள்கிட்ட வரப்போகுதுன்னு தெரியல.
பொம்பளையா?
வேணாமா?
இல்ல வேணும் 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 வேணும். தாங்கள் யார்?
நம்ம கம்பெனி சேர்ந்துட்டான்.
வீடு நமக்குண்டு திருவலங், வீடு நமக்குண்டு திருவலங்கடை ஒவ்வொரு வந்து ஓடு நமக்குண்டு வற்றாத பாத்திரம் ஓங்கு செல்வ நாடு நமக்குண்டு கெட்டதல்ல நெஞ்சமே ஏடு நமக்கு சொல்ல இங்கோருவர் இல்லை என்றபடி சிவ சிவம் என்று கையில் திருவோடு ஏந்தி தெருவோடு செல்லும் சாமியார்களும் உண்டு. அஞ்ஞானம் விட்டு அறிஞான தொல்லை சொட்டு விஞ்ஞான வீடு வருவதை களம் என்ற ஆண்டவன் சிந்தையிலேயே காலம் கடத்தி கடன் தவம் புரியும் ஞானிகளும் உண்டு. மாதென்று சொல்லி ஒரு மாயை என்னும் அருளிவிட்ட தூதன்று என்னாமல் சுகம் என்ற நாடகம் திருவுத்துகை ஏதென்று எடுத்துரைப்பை நிறைவாக்கச் செய்ய வேண்டும் என்றபடி சிற்றின்பத்தில் ஒன்று பிறகு ஞானம் பிறந்து பேரின்பத்தை உணர்ந்து அதற்கு வழிகாட்டும் அடியார்களும் உண்டு. பாவங்களை நீக்கும் சாமியார்கள் உண்டு. வேஷம் போட்டு திரியும் மோசமான சாமியார்கள் உண்டு. என்னை பொறுத்தவரையில் அறுக்கச் சுரக்கும் பூம்பாலை இறக்கச் சுரக்கும் மலர்கேணி ஈயச் சுரக்கும் பெருஞ்செல்வம் கறக்கச் சுரக்கும் ஆய்வின்பால் கற்கச் சுரக்கும் பேரின்பது போல் துறக்கச் சுரக்கும் பேரின்பம். அந்த பேரின்ப நோக்கத்தில் உலகத்திலே நல்லது நடக்க பாடுபடும் தொண்டன், முற்றிலும் துறந்த முனிவன், தர்மத்தை காப்பாற்ற பாடுபடும் தொண்டர்களில் நான் ஒருவன். என் பெயர் நாரதரையா.
ஐயா நீ யாருன்னு தான் கேட்டேன். அந்த மக்கள் அரக்க சுரப்பது யாரு? மிளகா அரைப்பது யாரு? இங்க யாரும் கேட்டாக்கு நாரதர் சொன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
உதாரணம் காட்டி கூற வேண்டும் அல்லவா?
அப்ப நீங்க நாரதர்.
ஆமையா,
நாரதர் எங்க இருந்து வாரீங்க?
தேவலகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
தேவலோகத்துல இருந்து எப்படி வந்தீங்க புலோகத்துக்கு?
ஆகாய மார்க்கமாக காற்றோடு காற்றாக யாருக்கு தெரியாமல் வருவது போவது.
யாருக்கும் தெரியாம திருடன்ல எப்படி வருவேன்?
டேய், யாருக்கு
யாருக்கும் தெரியாம திருடன்ல எப்படி வருவேன்?
காற்றோடு காற்றாக ஐயா.
யாரு நீங்க?
ஆமா ஆமா,
நீங்க அப்படி வல்லைங்கிறேன்.
அந்த வழியில தான் வந்து
வல்லைங்கிற அந்த வழியான வந்தேன்னா ஏங்க வல்லைங்கிற அப்புறம் இங்க வாருனா
இங்க பாரு இரிய வந்த நான் சொல்றேன், வந்தவன் நான் சொல்றேன், நீ அப்படிதான் வரலன்னு சொன்ன என்ன அர்த்தம் அது?
ஏன் அப்புறம் நான் என்ன பொய்யா சொல்றேன்?
நீ பொய் தான் சொல்ற, நீ பொய் தான் சொல்ற.
நீங்க வல்லைங்கிற நீங்க தான் இப்ப என்கிட்ட நீங்க பிரச்சனை பண்றீங்க.
நான் காற்றோடு காற்றாக ஆகாய மார்க்கமாக காற்றோ.
நீங்க அப்படி வல்லைங்கிறேன்.
ஏய், பேசுவதை சரியா பேசணும்.
ஏன்னா பேசுற நான் சரியா தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
யாகாவர் ஆயினும் நாகக்க காவக்க இழுத்து போட்டுன்னு சொன்னான் ஒரு மனிதன்.
நாங்க அக்கா சோகாப்பர் சொல்லி இருக்கு பட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
பத்தும் சொல்லியிருக்காங்களா?
அதான்
காற்றோடு காற்றாக ககன மார்க்கமாக யாருக்கும் தெரியாமல் வருவது போவது நான் காற்றோடு காற்றாக வந்திருக்கேன். நூல் ஏணி மார்க்கமாக அப்படிதான் வந்தேங்கிறேன்.
நீங்க அப்படி வல்லைங்க வல்லைங்க வந்தேன்னா என்னையா 8 மணியா போலதான் கீழே வளவுல வந்து பசை விட்டு இறங்குன.
வந்தா நான் சொல்றேன், நீ அப்படிதான் வந்தேன்னு சொன்ன.
12 மணியா போல வாத்திய மயிரை அப்படி சுத்திக்கிட்டு இருந்த. 12:30க்கு இந்த தூக்கு சட்டையை பிட்டிங் பண்ண. வாயில வர்றது உள்ளாம் போய் இவங்க ககன மார்க்கமா வந்தாலும் காற்றோட காற்ற வந்தாலும் இவங்க பறந்து வந்தாலும் புழு புழுந்தே இருக்கு.
டேய் டேய் டேய், நீ பேசுறியே, ஏதாவது நியாயம் இருக்கா?
இந்த நாய் எல்லாமே பேசுறாங்க.
8 மணிக்கு வந்து
கீழே வளவுல நின்று எப்படா நாராயணன் வரும்னு.
அடா நாராயணா நாராயணா நாராயணா, 8 மணிக்கு வந்தது தங்கமணியா?
என்ன நாராயணா? சரி,
இந்த இடத்துல நான் எந்த வேடம் அணிந்து நிக்கிறேன்
நாரதரன் சொன்னீங்க.
சொன்னீங்கன்னா? இப்ப நாரதர் இதுக்கு முன்னாடி பாத்திருக்கியா?
இல்ல, நான் பார்த்தேன் இல்லை.
அப்புறம் சொன்னிய
ஆனா நாரதர் இப்படி இருக்க மாட்டாரு.
எப்படி இருப்பாரு?
இந்த நாரதர் இப்படியா இருப்பாரு?
எப்படி இருப்பாரு?
அட ஏங்க போட்டுக்கிட்டு ஏங்க அப்புறம் நாரதர் எனக்கு தெரியாதா?
அப்ப நீ முன்னாடி நாரதர் பாத்திருக்கியா? அப்ப எப்படி இருப்பாரு?
நாரதர் எப்படியா இருப்பாரு?
எப்படி இருப்பாருன்னு கேக்குறேன்.
நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எப்படி இருப்பாரு எப்படி இருப்பாருன்னா?
நாரதர், நான் நாரதரா வந்திருக்கேன்.
சரி,
நீ நாரதர் இப்படி இருப்பாரு, அப்படி இப்படித்தான் இருப்பாரு,
நாரதர் இப்படி இருப்பாரா? முதல்ல இப்படி இருக்க மாட்டாரு, இப்படி இருக்க மாட்டார்.
இப்படிதான் இருப்பாரு.
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
சரி, எப்படி எப்படி இருப்பாரு சொல்லு.
அவர் இப்படி இருக்க மாட்டார்.
எப்படியா இருப்பாரு சொல்லியா?
அவர் இருக்க மாட்டார்னா விடுங்க.
அடா நாராயணா நாராயணா,
உங்களை பார்க்கல நாரதர் மாதிரியா தெரியுது?
நாரதர் தான் நானு?
ஏன்னோ செட்டிநாட்டு சமயக்காரர் மாதிரி தெரியுது.
முட்டா பயல, முட்டா பயல.
தூக்கு சட்டி வச்சிருக்கியா, எலும்பு சம்பளம் புளியில கட்ட வச்சிருக்கியா, இந்த காலிப்புலர் பூவு.
டேய் டேய், அடா நாராயணா நாராயணா, தூக்கு சட்டியா இது? உன்னுடைய பார்வைக்கு தூக்கு சட்டியா அது? பேரியால் மகதியால் சகோடையால் செங்கொட்டியால் புல்லாங்குழல் என்று சொல்லக்கூடிய இசைக்கருவி இது. மகதியால் ஐயா, மகதியால்
இது மகன் யார்? நீங்க நாரதர்.
இசையை மீட்டக்கூடியது.
சரி, நீங்க நாரதர், நீங்க மேலோகத்துல இருந்து வர்றீங்க.
ஆமா
நீங்க ககனம மார்க்கமா இருந்தீங்க.
ஆமாப்பா,
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
வெறுத்துட்டேன். ஏன்னா ஆசையே துன்பத்துக்கு காரணம் அப்படிங்கிறதுக்காக மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, இந்த மூன்று ஆசைகளையும் வெறுத்துட்டேன்.
சரி, அது எப்படி அர்த்திய?
ஏன்னா ஆசை தானே ஒரு மனுஷனை படாத பாடுபடுத்துது.
3 ஆசை இது பண்ணிட்டிய.
வெறுத்துட்டேன்.
அது எப்படி நான் கேட்கிறேன்.
எப்படின்னா
எங்க மூணையும் இது பண்ணிட்டோம்ங்கிறிய.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை மூன்று ஆசை வெறுத்துட்டையா, ஆசையை துறந்துட்டேன்.
எங்க தேவட்டில் ஆப்ரேஷன் பண்ணீங்களா?
தேவக்கோட்டையில ஆபரேஷன் பண்ண.
மாந்தர் சிவகுமார்கிட்ட.
அட நாராயண நாராயண, என்னையா நான் ஒண்ணு சொல்றேன் நீ ஒண்ணு சொல்றியா?
இல்லைங்க, மூணே அறுத்துட்ட முடியல
துறந்து விட்டேனையா.
அப்படின்னா
இல்லறத்தை அனுபவித்துட்டு
ஓ ஓ ஓ ஓ எல்லாத்தையும் விட்டுட்டியா வேணாம்னு.
இப்ப துறவரம் பூண்டு. ஆமா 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 ஆமா.
அது எப்படிங்க இருக்கிய?
எது?
ஐயா, கொஞ்சமாவது ஒரு ஆள் ஒரு எண்ணம் இருக்கிறது இல்லையா?
அட நாராயண, சிற்றின்பம் என்பது என்னங்கிற தெரிஞ்சுக்கணும். தெரிந்த பிறகு அதன் பிறகு பேரின்பத்தை நோக்கி நாம் செய்ய வேண்டும், செல்ல வேண்டும்.
சரி,
ஏனென்றால் ஒரு தடவை எனது மாட்டன் பாட்டு இருவர்களையும் பார்க்க வேண்டும் என்று வைகுண்டம் சென்றேன். அங்கே என்னை பார்த்த எனது பாட்டியான மகாலட்சுமி நான் எழுந்து வெட்கப்பட்டு சென்றார்கள். அப்பொழுது இப்படி ஏன் எழுந்து சென்றார்கள் என்று எனது பாட்டன் மகாவிஷ்ணுவை கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், நாரதா மாயை, அதாவது ஆசை என்று சொன்னார். அப்பொழுது நான் சொன்னேன், நான் தான் மூவாசை வெறுத்தவன் தானே என்று சொன்னேன். அதற்கு அவர் சொன்னார், ஆசை உனக்கு உண்டு, நீ என்னோடு வா என்று கன்னிகா குஞ்சன் இடத்திற்கு அழைத்து போனார். நாரதனே, அதோ அந்த தாமரை தடாகத்திலே மூன்று முனை மூழ்கி எழுந்து வா என்றார். நானும் அப்படியே செய்தேன். நாராயணா, என்ன கோலம் தெரியுமா? நாரதி என்ற பெண்ணாக மாறிவிட்டேன்.
நீங்க பெண்ண மாதிரி?
ஆமா ஆமா. காரணம் என்ன தெரியுமா? ஆடவர் மூழ்கினால் பெண்களாகவும் பெண்கள் மூழ்கினால் ஆடவர்களாகவும் மாற வேண்டும் என்று வரம் வாங்கியவன் சாலத்துவ மன்னன். அந்த மன்னன் என்னை பார்க்க, நானும் அந்த ராஜனை பார்க்க, உடனே 60 குழந்தைகள் பிறந்து விட்டு பெண்ணா மாறி 60 குழந்தைகளை பெற்றெடுத்தையா.
சரி, யாரு நீங்க?
ஆமா
பெண்ணா மாதிரி
ஆமையா,
60 குழந்தை.
ஆமா ஆமா ஆமா.
சரி, நான் கேட்குறேன், நீ எப்படி குழந்தை பத்தியா இல்லை வேப்ப மரமா பிதுக்கி பிதுக்கி விட்டியா?
அடா நாராயணா,
60 புள்ளங்கிறீங்களே, அதுதான் கேட்கிறேன்.
பெற்றெடுக்கலையா, 3.75 நாளிகையிலே உற்பத்தி செய்யப்பட்டது.
ஆ ஓஹோ, உற்பத்தி முட்டை அடை வைக்கிற மாதிரி
ஆமா. ஏ, நாங்கெல்லாம் சோத்தையா திங்கிறேன்.
திங்க மாட்டிய. சோத்தை தின்னா நீங்க இப்படி பேச மாட்டிய.
ஏ,
அப்ப என்ன சாப்பிடுங்க
காற்றை புசிக்கக்கூடியவர்கள்.
நீங்க?
ஆமையா.
அப்ப அங்கே ஆம்புலட்டு சிக்கன் வாங்கி சாப்பிட்டு அது வேறாலோ?
அட டே டே, அட நாராயணா நாராயணா, ஆம்லெட்டு காற்றை புசிக்கக்கூடியவனையா.
இது காத்தா புசிப்பாகலாம். சரி, இப்ப நீங்க நாரதர், நீங்க மேலத்துல இருந்து வந்திருக்கீங்க.
சரி,
உங்க அப்பா யாரு?
பிரம்மா.
பிரம்மமயனா?
ஆமாப்பா, தெரியுமா?
சரி, நொப்பே நல்லா இருக்காரையா?
நல்லா இருக்காரியா, நல்லா இருக்காரியா.
ஆனா நல்ல மனுஷனுக்கு புள்ள வந்திருக்க பாரு.
தெரியுமா உனக்கு? தெரியுமா? டே டே, என்ன
அந்த மனுஷன்ல ஓவியமான ஆளியா இவங்க அப்பா. முந்தா நாளோட இவங்க அப்பா நானும் திருப்பத்தூர்ல ஒரு கோட்டர் வாங்கி ஆள் கட்டிங் கட்டிங் சாப்பிட்டோம்.
டே குடிகார பயல,
ஊரா காசு நான் தான் கொடுத்து அந்த ஆள் தான் மிக்சர் பாக்கெட் வாங்கினார். ஏயா, அப்படி செலவாளிக்கு பிறந்த ஆளு 100 ரூபாயும் சட்டை 200 ரூபாயும் சட்டை ஒரு சட்டை எடுத்து போடக்கூடாது. என்னைய கண்டுட்டா நீ நாடாது போற லோக்கல் சரக்கு சாப்பிடாடா அப்படின்னு பக்காடி லெமன் வாங்கி கொடுப்பார்.
டே
அங்கே ஓடிட்டு
எந்த பிரம்மனடா சொல்ற நீ? யார சொல்ற நீ?
பிரம்மா மைந்த, பிரம்மா மைந்தானே
பிரம்மனுடைய மகனையா, படைப்புக்கு அதிபதியா என்னுடைய தந்தை.
அந்த திருப்பத்தூர் இந்த இந்த நெருமரத்துல கரிமுட்டம் போடுறாரு அவர் மாதிரி
முட்டா பயல, முட்டா பயல. டே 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 டே, அவர் இல்லையா படைப்புக்கு அதிபதி. இந்த உலகத்தில் அனைத்து ஜீவராசிகள் உண்டாக்கக்கூடியவர் என் தந்தை பிரம்மா.
ஓ, இந்த பிரம்மாவா?
ஆமா
அப்போ உங்க அப்பா வந்து படைக்கிற தொழில் பாக்குறாரு.
ஆமாப்பா.
என்னென்ன படைக்கிறாரு?
பராபரத்தில் பரம், பரத்தில் சிவம், சிவத்தில் சக்தி, சக்தியில் நாதம், நாதத்தில் வந்து விந்திவில் சதாசிவம், சதாசிவத்தில் ருத்ரன், ருத்ரனில் விஷ்ணு, விஷ்ணு பிரம்மன், பிரம்மனில் ஆகாயம், ஆகாயத்தில் வாயு, வாயுவில் தேயு, தேயுல அப்பு, அப்போல் உறுதி, உறுதியில் அன்னம், அன்னத்தில் மனிதன், மிருகம், பறவை, தாவரம், ஊர்வன, பரப்பன, நீந்துவன, இப்படி 84 லட்ச ஜீவராசிகளை படைப்பது என் தந்தை பிரம்மா.
84 ஜீவராசிலே உங்க அப்பா படைக்கிறார்.
ஆமா
சரி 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 சரி. அப்ப அனைத்தையும் படைச்ச உங்க அப்பா தான்.
ஆமையா.
ஆடு மாடு கோழி குஞ்சு எல்லாத்தையும்
அதான் 80, அதாவது ஊர்வன பரப்பன நீந்துவனே, இப்படி எல்லா உயிர் வகைகளை லட்சக்கணக்கில் படைத்து இன்றைக்கு கோடிக்கணக்காக உற்பத்தி என்றால் அதற்கு மூல காரணம் என் தந்தை. அதுக்கு தான் சொன்னா, ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அல்லது கூடத்திலே மூலத்திலே பிரம்மன் தானிருந்து வாசி முடிக்கிறான், பிண்டம் பிடிக்கிறான், பிரம்மனாகப்பட்டவன் படைக்கிறான்.
உங்க அப்பா.
இருக்குல்ல
ஆழத்திலே பாலத்திலே கம்மாயிலே
பாலத்திலேயா,
இப்பதானே சொன்னீங்க?
பாலத்திலேயா, கம்மாயிலேயா?
இப்பதானங்க சொன்னாப்புல அவரு.
ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அந்த கூடத்திலே மூலத்திலே.
ஒரு மானத்திலே ஆழத்திலே ஒரு பாலத்திலே ஒரு வாழத்திலே, ஆழத்திலே பாலத்திலே ஒரு வாழத்திலே
நாராயணா நாராயணா, என்னாச்சு உனக்கு? என்ன இது மனப்பிராந்தி?
இப்பதானங்க சொன்னீங்க நீங்க.
டே, ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே என் கூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தானிருந்த வாசி முடிக்கிறான், புண்ட பிடிக்கிறான்.
ஆச்சா, அதுக்கு என்ன செய்யணும்னா கருணக்கிழங்கு தோல் வதக்கி சாப்பிடணுமா மூலத்துக்கு.
எதுக்கு?
நத்த கறி அதைத்தாங்க சொல்றேன்.
என்ன மூல காரணம் என் தந்தை பிரம்மாய்யா?
கருணக்கிழங்கு தோலும் நத்தையும் சாப்பிட்டா மூலம் சரியாயிருமா.
தெரியாத இடம் அந்த இடத்துல நான் மாட்டிக்கிட்டேனே. நான் ஒண்ணு சொன்னா இவன் ஒண்ணு சொல்றானே.
எங்க நீங்க தான் ஆழத்துல பாலத்துல மூலத்துலன்னு சொன்னீங்க.
டேய், இந்த உலகத்துல அனைத்து உண்ட ஜீவராசிகளை படைக்க என் தந்தை பிரம்மாய்யா.
சரி சரி, அனைத்தையும் உங்க அப்பா பறிச்சாருங்க. உங்க அம்மா யாரு?
கலைவாணி,
கலைவாணினா
கல்விக்கு அதிபதி, கல்வியை கொடுப்பவள்.
கல்வி கல்வினா ஓ ஓ ஓ சரஸ்வதி, சீனிவாடி கம்பெனி ஓனரு.
நீ பேசுவதற்கு காரணமே என்னுடைய தாய் கலைவாணி ஐயா. ஆமாப்பா.
அது ஏன் சீனிவாடி சீத்து புதும் போது கம்பி மத்தாப்பு புறுப்புருன்னே சொல்லுது?
டே டே டே,
அதான் சொல்லி சரிவர சொல்லுங்க. ஏங்க போட்டுக்கிட்டு அவன் பயல உள்ள திட்டிக்கிட்டே வடிக்கிறாங்க.
சீனி வெடி, டே சீனி வெடி கம்பனுடைய அட நாராயணா நாராயணா.
ஓனர் தானே
தாதிது தோதிது தத்தை தோது தூது தொத்தித்த துதத தாதத்த தித்தித்த தெது தெத்திது தொத்தித்த தோதிது அப்படிங்கிறது போல மானமே நன்னா மனமேன் மனமென்ன மானமான் மன்னா மணிநாணி மீனமா மானான் மினு முன்முன்னே நன்னிடமான மணிமேனி மான் கசடத்தை வர ஞஞன ஞமன எரள வளல இப்படி எல்லா வகையான தமிழ் இனத்திற்கு தாய் எனது அம்மா.
அது.
நீ பேசுறதுக்கு காரணமே என் தாய் கலைவாணி தான்.
அப்போ உங்க அம்மா, அப்போ உங்க அம்மா ஓனர் இல்ல.
எங்க அம்மா ஓனர் இல்லையா?
நீ வெடி உள்ள உங்க அம்மா போட்டானே லட்சுமி வெடி இருக்கு, சரஸ்வதி இருக்கு, அம்மா எத்தனை தடவை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கான்.
நீ பேசுறது
ஆ வெடி உள்ள உங்க அம்மா போட்டாதான் போட்டிருக்கா. அப்ப நானே பொய்யா சொல்றேன்? ஆ பதத்து போயிடுது.
அடா நாராயணா நாராயணா நாராயணா. டே, இந்த கல்விக்கு அதிபதிடா, கல்வியை கொடுப்போடா, கல்வி தாய்டா.
சரி விடுங்க. ஓஹோ, இந்த தண்ணிக்குள்ள தாமரில் உட்காந்துருக்குமே அந்த அம்மா மைனா.
ஏ வெண்தாமரை விற்றிருக்கக்கூடிய, ஆமா, வெள்ளைகளை உடுத்து வெள்ளை பணி உண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பால் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்ததா என்று சொல்வது போல.
ஓ சரி சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
தண்ணிக்குள்ளே உங்க அம்மா தாமரையில் உட்காந்துருக்க, வெளியே தெருவு எப்படி போகும்?
உனக்கு என்ன சந்தேகம் பூரா ஒரு மாதிரியா வருது.
எங்க சந்தேகம்னா கேட்டு தெரிஞ்சு நீங்க முக்காலமும் தெரிஞ்சாலும் எனக்கு யார் தெரியும்? ஒரு அக்காலும் தெரியாது எனக்கு.
அதெல்லாம் கிடையாது எங்களுக்கு. ஆமா,
சரி சரி சரி. அப்போ உங்க அப்பா பிரம்மா, உங்க அம்மா வந்து சரஸ்வதி, நீங்க நாரதர்.
கலைவாணி. ஆமா,
சரி, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஆலோலம் சோங்கிற கானம் கட்டுச்சு ஓடி வந்திருக்கேன்.
ஓ, ஆலோலம் சோன் கட்டனால நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா,
சரி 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 சரி. என்ன யாரும் தெரியுதா?
உங்களை
யாரும் தெரியுதா?
அழகா அவ்வளவு அழகா பேசுறீங்க.
சரி
அதான் நான் ரொம்ப முன்னாடி கேட்கலான்னு நினைச்சேன்.
நல்லா கேளுங்க.
நீங்க யாரு?
நான் இந்த இடத்துக்கு காவல்காரன்.
கைக்குடியா கைக்குடியா, எவ்வளவு அழகா பேசுறீங்க. தமிழ்ல எந்த அளவுக்கு நயமா நாகரிகமா உரையாடுறீங்க. நான் உங்களை என்ன கேட்டேன்?
ஆமா, நீங்க யாருன்னு என்னைய கட்டிய?
முட்டா பைய வந்து நிக்கிறான் பாரு. ஏண்டா திரு திருன்னு முழிக்கிற, நீ சோத்த திங்கிற, சோத்த விட்டு கேட்பேன். ஆனா நீங்க எவ்வளவு அழகா பேசுறீங்க.
உங்களோட தான் சேர்ந்துருக்கேன். அப்ப சோத்தையா திங்க முடியும்?
ஏ, நீ யாருன்னு கேட்ட உன்னை யாரு?
நான் இந்த இடத்துக்கு காவல்காரன்.
என்ன நான் உன்னை என்ன வேலை செய்யறேன்னு கேட்கல, நீ யாருன்னு கேட்டேன்.
நான் வேன் டிரைவரோட மச்சினேன்.
அடா நாராயணா நாராயணா. டேய், நான் உன்னை என்ன கேட்டேன்? நீ வேன் டிரைவரோட மச்சனா மாமனான்னு கேட்கல, இல்ல வேன் டிரைவரோட ஓனரான்னு கேட்கல, உன்னை யாருன்னு கேட்டேன்.
சரி, அட நாடாதுக்கு பப்புன்னு இல்லைன்னு போன் அடிச்சாங்க, நான் பைக் எடுத்துட்டு வந்துட்டேன்.
டேய், நீ என்ன வேலை செய்யறேன்னு கேட்கல, உன்னை யாருன்னு கேட்டேன்.
இப்போ உனக்கு என்னையா பிரச்சனை? உனக்கு பிரச்சனை என்னன்னு கேட்குறேன்.
என்னையா
நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் யாரும் கேட்கல யாரும் கேட்கலைன்னா நான் ஒரு மனுஷன் ஆவி.
என்ன ரொம்ப கோவத்துல பேசுறீங்க போல இருக்கே.
அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் யாரு யாருன்னா?
கோவப்படலாமா ஐயா? கோவங்கிறது நான் இதுவரையும் உங்க முகத்துல பார்த்தது இல்லையா ஐயா. சரி, அழகா பேசுறீங்க.
சரி சாமி, எங்க அப்பா வேற நம்பிராஜன்.
உங்களுடைய தந்தை பெயர்? ஓ, நம்பியின்.
ஓ நம்பில பி நம்பி.
ஓ, இல்ல ஒரு ஆச்சரியத்தோட கேக்குறியா? ஓ, நம்பியின் மகனோ நீ?
மகன் நோனின்னு சொல்லக்கூடாது, ஐயோ கெட்ட வார்த்தை. இந்த மேடையில் பேசக்கூடாது, மற்ற மேடையில் பேசலாம்.
இல்லையா, ஆச்சரியத்தோட நம்பியின் மகனோ நீ?
நம்பிராஜ மயன், நங்கை மோகினி, 7 பேர்.
தாய் பெயர்? கூட பிறந்தது. இங்க என்ன பண்றீங்க?
நானா பார்க்குறேன்.
டேய், நாடகம் பாக்குறியா நாடகம் நடிக்கிறியா?
நானா பார்த்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, எதுக்காக நடிக்கிற?
காவல் எதுக்காக நடிக்கிறோம்?
ஆமா, எதுக்காக நடிக்க?
என் குடும்பத்தை ஓட்டுறதுக்காக.
இல்ல, உன்னுடைய தொழில் என்ன, என்ன வேலை அப்படின்னு கேட்கிறேன்.
காவல் பார்க்குற வேலை.
எதுக்கு காவல்?
எங்க குலக்கடவுள் முருகனுக்கு.
முருகனுக்கு எதை விதைச்சு?
திணை.
என்ன திணை?
கருந்தினை செந்தினை.
கருந்தனை யாருக்கு, செந்தினை யாருக்கு?
கருந்தினை எங்களுக்கு, செந்தினை செந்தில் வடிவேல் முருகனுக்கு.
எதுக்காக செந்தினை செந்தில் வடிவனுக்கு படைக்கிறீங்க?
செந்தினை வந்து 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 செந்தினை வந்து வந்து கருந்தினை வந்து எங்களுக்கு, செந்தினை வந்து ஒரு முருகன் வந்து ரொம்ப சூடா, முருகன் ரொம்ப சூடா இருக்காரு, அது குளிர்ச்சிக்கு படைக்கிறான்.
டேய், அதான்டா எதுக்கு செந்தினை படைக்கிறீன்னு கேட்கிறேன். கைய குடியா, கைய குடியா. எதையுமே நீங்க குளிர்ச்சியா பேசக்கூடிய ஆளு, குளுமையை உண்டாக்கக்கூடிய ஒரு. அதனால குடத்திலே வந்தால் குடமணி என்று பேரு, அசுவம் என்றால் குதிரை, குதிரை முகத்தோடு வந்தால் அசுத்தானு என்று பேர், மகிஷம் என்றால் எருமை, எருமை முகத்தோடு வந்தால் மகிஷாசுரன் என்று பேரு.
இந்த வரச்சோரு.
கர்ணமே.
இப்ப நீங்க யாரை பார்க்கணும்?
சரி, உங்களுடைய தலை வள்ளியை பார்க்கணும்.
அதுக்கு முன்னால ஏன் ஆள் இருக்கு?
அதுக்கு முன்னாடி சரி அழைத்து வாருங்கள்.
ஏன் ஆள் இருக்கு?